இந்த black box வந்து ரெண்டு இருக்குங்க. அது பேர் black box, ஆனால் அதனுடைய கலர் வந்து ஆரஞ்சு. ஏன் ஆரஞ்சா இருக்காங்கன்னா விசிபிளா இருக்கும். அது கண்டுபிடிக்கும் போது, ஏன்னா அந்த எல்லாம் கீழே இருக்கும்போது எல்லாம் எரிஞ்ச பாகத்துல கருப்பும் இதுவும் கருப்பா இருந்துச்சுன்னா தெரியாது. அதனால கலர் வந்து ஆரஞ்சு கலர். ரெண்டு இருக்குது. ரெண்டு வந்து பேசிக்கலி ஒன்னு டேப் ரெக்கார்டர் மாதிரி, அது வந்து வாய்ஸ் ரெக்கார்டர். அதாவது இந்த காக்பிட்குள்ள என்னென்ன சத்தம் வந்ததோ, இன்புட் போடுற சத்தம் வருது, பைலட் பேசுறது, இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்னு வந்து எல்லா பேராமீட்டரும் கிளம்புறதுக்கு முன்னாடி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணது, இன்ஜினுடைய கண்டிஷன், பைலட் என்ன இன்புட் போட்டாரு, பிளாப்பை போட்டாரா போடலையா, எத்தனை டிகிரி போட்டாரு, டேக் ஆஃப் எத்தனை எத்தனை எவ்வளவு ஸ்பீட்ல எடுத்தாரு, டேக் ஆஃப் என்ன ஆங்கிள் ஆஃப் அட்டாக் எவ்வளவு இருந்தது, எல்லாமே இதுல என்னென்ன பேராமீட்டர் இருக்கோ அது அத்தனையும் ரெக்கார்ட் ஆயிருக்கும். இப்ப இது ரெண்டையும் எடுத்து பார்ப்பாங்க. இது வாய்ஸையும் பார்ப்பாங்க, பைலட் கான்வர்சேஷன் பார்ப்பாங்க, வேற ஏதாவது ஆட் சவுண்ட் இங்க வந்திருக்கா ஃபிளைட் டெக்லன்னு பார்ப்பாங்க. இதுல வந்து அந்த டீட்டெயில்ஸை பார்ப்பாங்க. கண்டிப்பா இது வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாவே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சிலது ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கும். அந்த நான் சொன்ன அந்த ரன்வே ஹீத்ரோல இதாயிடுச்சு, கிராஷ் ஆச்சுன்னு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆச்சு. ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல என்னன்னா லாங் டைம் அங்கிருந்து வரும்போது ஐசிங் ஃபார்ம் ஆகி கம்ப்ளீட்டா ரெண்டு அந்த இன்ஜினுக்கு போற கம்ப்ளீட் ஃபியூல் பிளாக் ஆயிடுச்சு. ரெண்டு இன்ஜினுக்குமே ஃபியூல் போகல. இப்போ அதை ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. இந்த ஏவியேஷன்ல இந்த இவ்வளவு கஷ்டப்பட்டு மில்லியன் கணக்குல செலவு பண்ணி அது ஒரு வருஷம் ஆனாலும் பொறுமையா இவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி முடிவு கொண்டு வரதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, யார் தப்பு பண்ணாங்கன்னு Blame பண்றதுக்குள்ள அடுத்த முறை அதே தப்பு நடக்காத பாத்துக்கிறதுக்கு இப்படியே இம்ப்ரூவ் பண்ணி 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 அந்த சேஃப்டி வந்து இம்ப்ரூவ் தான் ஆயிட்டு இருக்குது.